நண்பர்களுக்கு வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம மாடி தோட்டத்துக்கு நான் ரொம்ப நாளாக வெயிட் பண்ண ரெண்டு விருந்தாளிகள் வந்திருக்காங்க. யாருன்னு கடைசியாக சொல்கிறேன். ரெண்டு ஒட்டு ரக மரக்கன்றுகளை தாங்க சொல்கிறேன். ரொம்ப நாள் வெயிட் பண்ணி இந்த செடிகள் வருமா வருமா அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணி வாங்கின நெட்ட மரங்க. நான் இம்ப்ரெஸ் ஆன மரம் ஆக்சுவலி ஓப்பனாக சொல்லணுன்னா அது என்ன மரங்கள் அப்படிங்கிறத கடைசியாக சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த மரங்கள் நடுறதுக்கு பெரிய பாட்டாக வேணும்னு சொல்லிட்டு பழைய இரும்பு கடையில் பெரிய பாட் வாங்கிட்டு வந்து நம்ம உரக்குழியில் இருக்க இலைகள் எல்லாமே அள்ளி ஃபஸ்ட்டு இதில் போட்டு வச்சுக்கலாங்க. எல்லாத்தையும் போட்டு என்னடா பாகுபலி மாதிரி தூக்கிட்டு போகிறானே நினைக்காதீங்க. அதெல்லாம் வெயிட் கம்மிங்க, சும்மாங்க. சரி, மேலே தூக்கிட்டு போகும்போது இடம் பத்தலை, அதனால் ஒன்று ஒன்றா எடுத்துகிட்டு போனேன். மாடி தோட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு 2-3 விஷயங்களை வந்து நீங்கள் முக்கியமாக அதை பார்த்துக்கிட்டிங்கன்னா செடி நல்லா வளரும். அதில் முதல் முக்கியமான விஷயம், மண் கலவையை விடவும் முக்கியமான விஷயம் ட்ரைன் ஹோலுங்க. ப்ராப்பர் ட்ரைன் ஹோல் இருந்தால் மட்டும்தான் நம்ம ஊற்றுற தண்ணி வந்து எக்ஸஸ் தண்ணியெல்லாம் வெளியே போகும். இல்லாட்டினா மண்ணுக்குள்ளேயே தங்கி செடி வந்து வேர்ப்புழு வந்தோ இல்லை கறியோ அழுகியோ இறந்து போகும். அதனால் ப்ராப்பர் ட்ரைன் ஹோல் கரெக்டாக இருக்கணுங்க. இப்போ மாடி தோட்டத்துக்கு எடுத்துகிட்டு போனதுக்கப்புறம் வேணாங்கிற மண்ணை தாங்க யூஸ் பண்ணுறோம். அது போட்டு எல்லாம் மிக்ஸ் போட்டதுக்கப்புறம் மாடி தோட்டத்தில் முருங்கை இலை, முருங்கைப்பூ இதை வந்து நம்ம உரத்துக்காக அதிகமாக யூஸ் பண்ணுவோம்னு சொல்லியிருந்திருப்போம். அது எடுத்து போட்டு மிக்ஸ் பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் கொஞ்சம் முட்டை ஓடும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சுங்க.
முட்டை ஓடுக்கு அப்புறமா சாம்பல் கொஞ்சம் ஆட் பண்ணியிருக்கோம். சாம்பலும் போட்டு மேலே இருக்க மண் கலவையை, அதாவது காய்ந்த இலைகளுக்கு மேலே இருக்க மண் கலவையை எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டோம். கடைசியாக நம்ம வீட்டில் ரெடி பண்ணி வச்சுருந்த வாழைப்பழ கரைசல், இது வந்து நம்ம வீட்டில் ஒரு 15 நாளைக்கு முன்னாடி ரெடி பண்ணோம். 15 டேஸ் கழித்து வேறு ஏதாவது யூஸ் பண்ணலான்னு வச்சுருந்தோம். ஸோ கரெக்டாக இந்த செடி நட்டும்போது கரெக்டாக யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. கரெக்டாக ஒரு 15 லிட்ரு தண்ணிக்கு மிக்ஸ் பண்ணிட்டோம். ஒரு 100 கிராம் அந்த மாதிரி நம்ம எடுத்துக்கிட்டோம். மிக்ஸ் பண்ணி மேலேருந்து, அதாவது அந்த ஃபுல் பாட்டு நனையிற அளவுக்கு நல்லா தண்ணி ஊற்றியாச்சு. தண்ணி வந்து சேறு மாதிரி சொத சொதன்னு இல்லாமல் தண்ணி நல்லா ட்ரைன் ஆனதுக்கப்புறம், அதாவது டாப்லேருந்து கீழே பாட்டம் வரைக்கும் எல்லாம் நனைஞ்சதுக்கப்புறம் நம்ம வாங்கிட்டு வந்து 2 செடிங்க. ஒன்று வந்து பம்பளி மாஸ், இன்னொன்று வந்து அத்திங்க. பம்பளி மாஸ் வந்து 300 ருபீஸ் அந்த மாதிரி சொல்லியிருந்தாங்க. அத்தி வந்து 150. ரெண்டுமே ஹைப்ரிட் தாங்க, நாட்டு ரகம் கிடையாது. ஒன்று வந்து ஒட்டு ரகம், இன்னொன்று வந்து ஹைப்ரிட் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. மாடி தோட்டத்துக்கு ஹைப்ரிடும் ஒட்டு ரகம் மட்டும்தான் செட் ஆகும். இந்த ரெண்டுமே வாங்கி நட்டாச்சு. என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு பழம் எனக்கு வந்து பிடிச்சிருந்தது, மார்க்கெட்டில் எங்கேயும் கிடைக்கல அப்படின்னா நான் அது வந்து கடையில் வாங்கி சாப்பிட மாட்டேன். நட்டு வச்சு ஒரு 2 வருஷம் ஆனாலும் நான் பொறுமையாக வளர்த்தி தான் நான் சாப்பிடுவேன். எக்ஸாம்பிள், நம்ம ட்ராகன் ஃப்ரூட் ஃபஸ்ட் டைம் நான் நம்ம வீட்டில் இருந்த வளர்ந்த செடியில் தாங்க சாப்பிட்டேன். அதே மாதிரி இப்போ கொடி உருளை நட்டு வச்சுருக்கேன், வாட்டர் ஆப்பிள் நட்டு வச்சுருக்கேன். இதே மாதிரி வெட்டி வேர் தண்ணி நல்லாயிருக்கும் நாங்கள், அதுக்காக அது நட்டு வச்சுருக்கேன். இப்போ அந்த லிஸ்ட்டில் வந்து இதுவும் ஆட் ஆகிருக்குங்க. அத்தி இதனால வரைக்கும் நான் பார்த்துருக்கேன், சாப்பிட்டது கிடையாது. டேஸ்ட் எப்படி இருக்குன்னு தெரியாது.
பப்ளி மாசும் அதே தாங்க. 2 வீக்ஸ் பிஃபோர் வரைக்கும் அதை பற்றி ஒரு பெரிய நாலேஜ் இல்லை. கேஷுவலாக ஒரு இன்ஸ்டா வீடியோவில் வந்துச்சு. அதை பார்த்ததும் அவ்வளோ ஆச்சரியமாக இருந்தது. அவ்வளோ பெரிய காய்கள் வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. மாடி தோட்டத்துக்கு பெஸ்ட்டுன்னு சொன்னாங்க. சரி, நம்ம ஒரு டைம் ட்ரை பண்ணி பார்ப்போமே, சாப்பிட்டோம்னா நம்ம மாடி தோட்டத்தில் விளைஞ்சதை சாப்பிட்டோம்னா அதில் ஒரு சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி நட்டிருக்கேன். இதே மாதிரி உங்கள் மாடி தோட்டத்தில் இல்லை வீட்டு தோட்டத்தில் நான் இந்த மாதிரி புதுசாக ஏதாவது வச்சுருக்கேன் அப்படிங்கிற மாதிரி இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இல்லைன்னா மாடி தோட்டத்துக்கு, அதாவது நம்ம பாட்டில் வச்சு வளர்த்துறதுக்கு என்ன மரங்கள் செட் ஆகும் அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. இந்த வீடியோஸ் பார்க்குற எல்லாத்துக்குமே அது ஏதோ ஒரு வகையில் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Happy gardening. Thank you all.